ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து தக்காளி ரசம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து நம்ம மிளகு சேர்த்துக்கணும். ஒரு மிக்ஸி ஜாரில் மிளகு, அப்புறம் சீரகம், அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சம் தக்காளி, இது எல்லாமே சேர்த்துக்கணும். இது எல்லாமே சேர்த்துக்கிட்டு நல்லா மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பெருங்காயத்தூள், அப்புறம் பச்சை மிளகா, இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் அரைச்சிக்கணும். அப்புறம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி போட்டால் வந்து ரசம் நல்லாவே சூப்பராக இருக்கும். இது நமக்கு தக்காளி ரசம்னால அது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து தக்காளி வந்து கொஞ்சம் நம்ம அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். தக்காளி அதிகமாக சேர்த்து புளி வந்து கம்மியாக சேர்த்துக்கணும். அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதில் எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா இப்போ நம்ம சூப்பராக அரைக்கிறோம். அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கடாயில் வந்து ஆயில் ஊற்றி அதில் கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் வரமிளகா இது எல்லாமே போட்டு அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா சேர்த்து வதக்கிக்கணும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு பக்கத்தில் வந்து நம்ம புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். புளியை கரைச்சி வச்சுருந்ததையும் நம்ம ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா அதை வந்து நுர கொட்டுற அளவுக்கு நல்லா சூப்பராக பண்ணணும். அதை நல்லா இருந்தால் இப்போ புளி தண்ணி அந்த மிக்சியில் இருந்த அந்த பேஸ்ட்டுக்குள்ளே தண்ணி அதெல்லாமே சேர்த்து நல்லா இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி போட்டு அப்புறம் வந்து உப்பு இதெல்லாமே போட்டு மேலே லைட்டாக வந்து கொத்தமல்லி தூவிட்டு நம்ம நுர கூட்டி எடுத்தால் சூப்பரான சுவையான தக்காளி ரசம் நமக்கு ரெடி. Thanks for your வாட்சிங்.